Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, என்னால் ஷூட் பண்ணி போட முடியல. ஷார்ட் வீடியோ அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கேன், லாங் வீடியோ தான் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி காலை எழுந்ததுமே என் பையன் கேசரி வேணும்னு சொன்னாங்க. சரி அவனே செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்ல சொல்ல அவனே சூப்பராக கேசரி செஞ்சுட்டேன். கடைசியில் தாளிப்பு மட்டும் நான் போட்டுட்டேன். ரொம்ப நல்லா வந்துச்சு. கேசரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் இன்றைக்கி மீன் குழம்பு, மத்தி மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி அதை குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். கொஞ்சம் மீன் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சேன். எங்கள் வீட்டில் குழம்பு வைக்கிறத விட ஃப்ரை பண்ணாத எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போது மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், குருமிளகு, உப்பு இதை மட்டும் சேர்க்கிற, வேறு எதுவுமே சேர்க்கல. இதை மட்டும்தான் சேர்த்து நாங்கள் எப்போதுமே மீன் ஃப்ரை பண்ணுவேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி அம்மாதேன் மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாமே வைக்கிறாங்க. அவங்க மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக வைப்பாங்க. அது கேரளா ஸ்டைலில் வைக்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதே மாதிரி தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இப்படியே வச்சுருந்தேன்னா இதுக்குள்ளே உப்பு மிளகு எல்லாமே உள்ளே பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாஃப் அன் ஹவருக்கு எடுத்து நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, பட்டவத்தை சேர்த்துருக்கேன். இதில் இப்போது கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை இப்போ லைட்டாக வதக்கிடலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிட்டு இதில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு கொஞ்சம் நிறைய வைக்க போகிறதுனால ரெண்டு தக்காளியும் பச்சை மிளகாவையும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாலாம் சேர்க்கும்போது மீன் குழம்புக்கு அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்த பிறகு ரொம்ப வதக்க வேண்டாம். லைட்டாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். தேங்காய் எல்லாமே அம்மா அரைச்செடுத்து வச்சுட்டாங்க. நான் எடுக்க வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு தெரியாமல் எல்லாமே அரைச்சிட்டாங்க. நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன். அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை மட்டும்தான் இதில் சேர்த்து அரைச்செடுத்துருக்கேன். இப்போ அந்த அரைச்செடுத்த அரைப்பு நம்ம சட்டியில் ஊற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு கூட வேணுமோ கம்மியாக வேணுமோன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம். மீன் குழம்புக்கு எப்போதுமே கொஞ்சம் உரப்பு புளிப்பு கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்த பிறகு குழம்பை நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதித்து அதோட பச்சை வாடை போன பிறகு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மீனை ஃப்ரை பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில் தான் நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா அதில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கோல்டு வின்னர் ஆயில் சேர்த்து அதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
மத்தி மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பெரிய பெரிய மீன்களை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சின்ன மீன் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கடல் மீன் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடல் மீன் கிடச்சிச்சின்னா உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஒரு சில பேருக்கு இந்த கடல் மீனோட ஸ்மெல் பிடிக்காது, அதனாலே அவங்க சாப்பிட்றதில்ல. அப்படி கடல் மீன் பிடிக்கலைன்னா கூட கம்மா மீனை சாப்பிடுங்க. நம்ம சிக்கன் மட்டன் இதை சாப்பிட்றத விட குழந்தைகளுக்காக இருந்தாலும் நம்ம இந்த மீன் கொடுக்கறது ரொம்ப நல்லது. எவ்வளோ வேணும்னாலும் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணி இறக்கிட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் அந்த ஃபிஷ்ஷிலெல்லாம் நம்மளுக்கு நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டேன். சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கைப்பக்கத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் லஞ்சு மெனு என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம், மீன் குழம்பு, அவியல், மீன் பொரிச்சது இது எல்லாத்தையும் வச்சு ரொம்ப சூப்பராக இன்றைக்கி டெய்லி சாப்பிட்டுட்டோம். இன்னும் Preejasamayal சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.